என்னுடைய சகோதரி ப பருவின் சுல்தான் அவளுக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் கூட்டத்தில் இருந்து வர்றப்ப முகந்த இது பேர் மறந்து போச்சு அதில் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க மகன் கேட்டாராம் அம்மா எப்பயுமே இருபத்தி மூணு வயசு அவருக்கு என்ன ஓன் கண்ட்ரோல்லேயே என்ன வச்சிருக்கியம்மா நியாயமான்னு கேட்டாலாம் அது இல்லைப்பா நீ கல்யாணம் ஆகி நல்ல பரியாராகி உனக்குன்னு ஒரு தனித்தன்மை வந்ததுக்குனால நீ வந்து யாருன்னு கேட்டீங்க அது வரைக்கும் அம்மா பேச்ச கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு அவங்க பேசினது எனக்கு நேற்று நைட்டு மைண்டில் அப்படி நின்றுச்சு இந்த கரம அந்த மூளை மறந்து போச்சு மேலே வந்தோடன பேர் நான் கேட்டு தொலைஞ்சிட்டேன் இது வரலாற விட பெரிய தகராறாக இருக்கும் போட்டுருக்கு ஐயா பிறந்தநாள் அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு இது பற்றி பஞ்சாயத்து ஆயிரும் இருக்குன்னு எனக்கு நேசா குடலை பிறட்டிடுச்சு அப்ப கூட பாருங்க என்னுடைய பெயர் பர்வின்னு சுல்தான் என்னுடைய படிப்பு ஆஹா ஹா ஆ ஆ ரைட்டு நான் எழுதிக்கிறேனா அங்கே எழுதக்கூடாது இங்கே எழுதணும் அங்க கூட கரெக்ட் தானே பார்த்திங்களா இங்க எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிடும்ல அது தப்பாகிரும் இங்க எழுதுனா தான் மூளை வாத்தியார்ல உண்மையிலே மனுஷங்க சகோதரி அவர்களே இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன் பேர் நான் இருக்கு வர்ற மாதிரியில பூரா இதெல்லாம் போறாங்க அங்கே வர போயிட்டு வந்தாங்க தலைவர் அப்படி பார்த்தாங்க அவருடைய முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும் இப்படிப்பட்ட ஒரு அறநத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை தேர்தல் பாருங்க அடா எல்லா கோயிலையும் விளக்கரிதியா அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமா இருக்கு இந்த மாதிரி இருக்கு ஜெகஜோரியா இருக்கு ஏன் கோயில் எனக்கு குலதெய்வம் ஆனால் காட்டுப்பரமக்குடின்னு ஒரு கோயில் அந்த கோயிலில் ஒரு ஐயனார் என்னுடைய சாமி வந்து திருவேற்றுடைய ஐயனார் கருப்பு சாமி அந்த கோயில் இருந்தது ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டுலாம் ஓர எல்லாம் கொய்யா ஐயா ஐயா எல்லாம் போட்டுக்கு பிடிக்கான் அந்த மேட்டரை வந்து சொன்னல முதல்ல பேப்பரை கொடுன்னே கொடுப்பேன் இப்போ பாருப்பா கொஞ்சம் நேரத்தில் ஒன்றார் அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன்ட்ட கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் கப்புன்னு காலையில் ஆள் அனுப்புகிறாரு வாங்கி கொடுத்தாரு இங்கே சுயநலத்துக்காண்டி நான் பேசலை இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுற்ற ஆட்டையை போட்டு எடுத்த பூரா வாங்கி அதை அழகாக அந்த அரணி சேர்த்து எல்லாம் ரொம்ப பெரும் மனசை சந்தோஷப்படுத்திருக்கார் தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்கேன் இதுக்கு முன்னால் அரண்மனை எல்லாம் அதெல்லாம் இங்கே அப்படி இல்லை ஸ்ட்ரெயிட்டாக தான் அது சமாதி இல்லங்க அது சந்நிதி திமுக தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில் அது மணிமண்டபம் மணிமகடும் கலந்த மணிமண்டபம் அது திராவிடம்னா என்னான்னு கேட்கறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு போய் சுத்தி பார்க்கணும் கலைஞருடைய மணிமண்டபம் அந்த சன்னதியை சுத்தி பார்த்தா தெரியும் கலைஞர் ஐயா பத்தி ஒரு சில வார்த்தையை நான் சொல்லியான் எம்ஜிஆர் தீவிர ரசிகனால் ஆனால் இவருடைய தீவிர பக்தன் இவருடைய தீவிர விசுவாசி நான் ஐயா அவங்கள வந்து பார்க்கணும் தலைவர் அப்படின்னு என்னடா வடிகள் என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா ஒன்றும் இல்லை அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க அது ஏதோ புழுக்கு ராசியில் ஏதோ பஞ்சாயத்தான் ராஜா குதிரில் போகாமல் குவாலிஸ்லேடாக போவார் இருபத்தி ரெண்டு நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு சமூனாரா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னார் ஆ ராஜாவுக்கு போட சொன்னார் அவரு போட்டவுடனே ஏ ஐயோ ராஜா குதிரை போடாங்கிறாய்லாம் இல்லையா ஆ அது என்னன்னு பார்த்து உடனே இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையில் இருந்தார் நீ அவரை அவரை அவர கிடைக்கிறார்யா ஓ எம்ஜிஆர் அப்படின்னாரு என்னையா சின்ன ஒரு வவுத்த கலைக்கேஷன் ஓ எம்ஜிஆர் ஆ எம்ஜிஆர் படத்துக்கு அந்த காஞ்சி தலைவர் எழுதுனப்ப அப்படித்தான் யா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு அப்போ கூட அது புலிகேசி மன்னனா வருவார் எம்ஜிஆர் அதனால பண்ண முடியல அப்புறம் அதை தூக்கிட்டோம் அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தை அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் அவர்கள் அவர் பண்ணலைன்னா அது மார்ச் அடிக்கி போயிருக்காங்க அது நேரம் பிறந்த வரைக்கும் தான் போயிருக்காங்க அவர்னால தான் அந்த படம் வெளியே வந்துச்சு வெற்றி பெற்றுச்சு அருமை சோழ விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அது விளையாட்டு பிள்ளையா இருந்தாலும் அது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்காங்க ரொம்ப ரொம்ப பயங்கரமான பேசி பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது அதை ஆயிரம் பேச்சு பேசியா ஒரே வாரத்தில் ஒரு பல் சுட்டி பெறுவார் அப்புறம் தைரியசாலி அவர் எல்லாருக்கும் வணக்கம் இது வந்து இங்கே சேகரனை என்னை அழைக்கும்போது எனக்கு ஒன்றும் புரியல நான் அவர் பேசுகிறப்ப ஏன்னா எத்தனை தடவை என்ன கூப்பிட்டுருக்கேன் வரவே மாட்டேங்கிறேன் கூப்பிடாத ஆளுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கேன் கூப்பிட்டு ஆளுக்கு வர மாட்டேங்கிறேன்னு ஒரு ஒம்புத்தாரு கூப்பிட்டாளுக்கெல்லாம் போயிருக்கேன் ஆனால் நான் இவர் கூப்பிடாத ஆளுக்கெல்லாம் போகிறேன் கூப்பிட்டாளுக்கு மாட்டேங்கிறேன்னு சொல்லி சொன்னார் இன்னைக்கு வந்து பார்க்குறேன் ஒரு திருவிழா மாதிரியே இருக்கு பாருங்க அழகாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இரநூறு பேர் அப்படியே மனப்பாடம் பண்ணி சொல்கிறாரு தான் அந்த கட்சிக்குள்ளே அந்த எந்த அளவுக்கு உள்ளே ஈடுபாடு இருக்காரு இவ்வளவு உழைக்கிறாருங்கிறத இந்து அருண்துறை அமைச்சர் எவ்வளோ பாடுபடுறாருங்கிறத நான் எனக்குள்ளே வந்து பார்த்துருக்கேன் ஏற்கனவே பார்த்தேன் நான் ஐயாவுடைய ஐயா வெற்றெடுத்திருந்த தமப்புதல்வன் அருமை அண்ணன் தளபதி தமிழக மாண்பு முதலமைச்சர் ஆனால் மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாள் வந்து இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒருவர் அதுக்கு முன்னால் என்னுடைய சகோதரி பருவியின் சுல்தான் அவருக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா அம்மா பெரிய பின்பாட்டம் உள்ளோக நம்ம அஞ்சாம் கிளாஸ் தான் அந்த ஏரியாவை தாண்டலை அதை நம்ம வீட்டில் போய் திருப்பி ரெக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு பார்த்தா தான் உள்ளே இல்லைன்றதை கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் அந்தளவுக்கு ஒரு ஆற்றல் அறிவு பெரிய சிந்தனையாளர் அவங்க நேற்று இரவு கூட அவங்களுடைய இதை புற பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்பப்போ நல்லா பேசுவாங்க அப்போ பேசும்போது தன்னுடைய மகனுக்கு ஒரு உற ஒரு அறிவுரை சொன்னதாக பேசுகிறாங்க இந்த கூட்டத்திலேருந்து வர்றப்ப முகந்த இது பேர் மறந்து போச்சு அதில் ஒரு வார்த்தை அவங்க சொல்லுவாங்க மகன் கேட்டாராம் அம்மா எப்பயுமே இருபத்தி மூணு வயசாக அவருக்கு என்ன ஓன் கண்ட்ரோல்லையே என்னை வச்சுருக்கியம்மா நியாயமானு கேட்டாலாம் அது இல்லைப்பா நீ கல்யாணம் ஆகி எல்லா பெரியாயி உனக்குன்னு தனித்தன்மை வந்ததுக்குனால நீ வந்து யாருன்னு காட்டிய அது வரைக்கும் அம்மா பேச்ச கொஞ்சம் கேளுப்பேன் அப்படின்னு அவங்க பேசுனது எனக்கு நேற்று நைட்டு மைண்டில் அப்படியே நின்றுச்சு இந்த கரம அந்த மூளை மறந்து போச்சு மேலே வந்தோடனே பேர் நான் கேட்டு தொலைஞ்சிட்டேன் இது வரலாறை விட பெரிய தகராறாக இருக்கும் போட்டு போங்க ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு மூலமத்தினுடைய பிறந்த அன்னைக்கு என் பற்றி பஞ்சாயத்தாயரு போட்டுக்குன்னு எனக்கு நேசா குடலை பிரட்டினுச்சு அப்ப கூட பாருங்க என்னுடைய பெயர் பதின் சுல்தான் என்னுடைய படிப்பு ஆஹா ஓஹோ ஆ ஆ ரைட்டு நான் எழுதிக்கிறேன் அங்க எழுத கூடாது இங்க எழுதுனா அங்க கூட அது கரெக்ட் தானே பத்தீங்களா இங்க எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும் அது தப்பாயிரும் இங்க எழுதுனா தான் மூளை வாத்தியா இல்ல பேசல பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க எவ்வளவு எவ்வளவு சிந்தனையாளர் எவ்வளவு அறிவாளர் அப்படின்னா நடத்திருக்காங்க உண்மைதே மனுஷங்க சகோதரி அவர்களே இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன்னா இப்போ பேர் நான் இருக்குது இந்த வர்ற வாயில பூரா எல்லாம் பூரா அங்கே அங்கே வர போயிட்டு வந்துறாங்க தலைவர் அப்படி பார்த்தாங்க அவருடைய அதே மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரையுலகத்துக்கு உலகத்துக்கு ஒரு பெரிய சொக்கத்தஞ்சாவது இளையராஜாவின் மோகங்கிற படத்துக்கு இவர் தான் எனக்கு டேரக்ட் பண்ணுற மாதிரி இருந்து அந்த படத்தை அவர் எதனால் அந்த படம் நழுவிச்சுங்கிறது இன்னைக்கு அவர் தான் எனக்கே தெரியுது அவங்க அவங்க டைரக்ஷன் நடிக்க வேண்டியது மிகப்பெரிய எளிமையாக சாதாரணமாக ஒரு படத்தை ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும் ஒரு கமலஹாசனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளில் படத்தை முடிச்சுடுவார் அவ்வளோ ஆற்றல் அவ்வளோ அறிவு சாதாரணமாக அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மகானவர் தமிழ் சினிமாவுக்கு கிடச்ச ஒரு ஏ பி நாகராஜன் ஒரு டிஆர் பந்து இந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு நேரத்தில் அவர் இன்றைக்கி அவர் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் பற்றியும் அந்த ஐயா தமிழகம் முழுவது மாண்பு ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தை சொல்கிறப்போ அடராடா இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி ஆளுங்க முன்னால் கேட்கும்போது தான் நம்மளுக்கு மனசில் ரொம்ப பதிவு மற்ற சாதாரண இன்னைக்கு இருக்க பிள்ளைய சொல்ற எடுபடாது அவர் சொல்றபோது அந்த அந்த வரியில சொன்னார் பாருங்க ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார் ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி பத்து நாள்ல சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பி வச்சிருக்கார் பாருங்க கலைஞர் ஐயா அதை சொன்னார் பார்த்தீங்களா ஸ்டாலின் வச்சன் பேரனால அந்த ஸ்கூல சேர்க்க மாட்டேன் பேரை மாத்தன் இருக்கான் நான் ஸ்கூலை தாண்டா மாற்றுவேன் பேரை மாற்ற மாட்டேன்ருக்காரு அவரு அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமாக அவர் பெயர் பண்ணலாம் அவர் இவ்வளோ அழகா பண்ணிடு அவர் ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புறத ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பியிருக்கார்கள் அதுதான் ஐயா கலைஞர் இப்போ நான் இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னால அண்ணே நான் என்னுடைய அன்பு அண்ணன் இது பார்த்து சாதாரண சேகரபாமே வெட்டு தான் பேச்சு யாருக்கு அஞ்சாத சிங்கர் மன வலிமை தைரியம் எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சரில் இது ஒரு சிறப்பு சிறப்பும் சிறப்பு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும் இப்படிப்பட்ட ஒரு அறநத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை பாருங்க அடா எல்லா கோயிலையும் விளக்கி அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமாக இருக்குது இந்த மாதிரி இருக்குது ஜெகதோரியா இருக்கு அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகா அவர் எனக்கு கூட ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாரு அது எனக்குன்னு சொல்ல முடியாது எத்தனையோ கோயில் சுட்டு போனால் ஆட்டையை போட்டு போகிறாங்க ஏன் கோயில் எனக்கு குழந்தைங்க ஆனால் காட்டு அப்படின்னு ஒரு கோயில் அந்த கோயிலில் ஒரு ஐயனார் என்னுடைய சாமி வந்து திருவேற்றுடைய ஐயனார் கருப்பு சாமி அந்த கோயில் இருந்தால் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டுலாம் ஓரான் எல்லாம் கொய்யாக ஐயா ஐயா எல்லாம் போட்டு திடிக்கான் அந்த மேட்டர் சொன்னல முதல்ல பேப்பர் கொடுனேன் கொடுப்பேன் இப்போ பாருப்பேன் கொஞ்ச நேரத்தில் அப்படி கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும் அப்படின்னு நான் ஒன்றே ஊர்லேருந்து அந்த கோயில் பூசாரி பாக்கியராஜுன்னு ஒருத்தர் அந்த ஊர் சொந்தக்காரர் முனிராஜுன்னு ஒருத்தர் அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன் கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் கப்புன்னு காலையில் ஆள் அனுப்புனாரு வாங்கி கொடுத்தாரு இங்கே சுயநலத்துக்காண்டி நான் பேசலை இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுற்ற ஆட்டையை போட்டு இடத்த பூரா வாங்கி அதை அழகாக அந்த அரணத்துல சேர்த்து எல்லோரும் ரொம்ப பெரும் மனசை சந்தோஷப்பட்டுருக்கார் உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு வரும் தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்கேன் இதுக்கு முன்னால் எல்லாம் அதான் இங்க அப்படி இல்லை இப்போ கொஞ்ச இனத்துக்கு முன்னாள் இங்கே போனேங்க கலைஞர் ஐயா ஒரு மண்ணிவடத்துக்கு போறதுக்கு முன்னால் சொன்னேன் ஆனால் அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன் வாண நீ வாட்டுக்கு வா அங்கே வா இங்கே ஆள் போட்டிருக்கேன் நீ போ உள்ள போயிட்டு பந்தோஷம் நிறையா கொடுத்தாங்க உள்ளே போன கொடுத்துட்ட கட்டுப்படுத்த முடியல உள்ள போறங்க அது சமாதி இல்லைங்க அது சந்நிதி திமுக தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில் அது அது மணிமண்டபம் மணிமகிடம் கலந்த மணிமண்டபம் அது அப்படிப்பட்ட ஒரு ஏன்னா நான் இந்த இடத்துல அவரை பற்றி நான் ஐயாவை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தையை நான் சொல்லி ஆகணும் எம்ஜிஆருடைய தீவிர நான் ஆனால் இவருடைய தீவிர பக்தன் இவருடைய தீவிர விசுவாசி நான் இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலிருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆரை அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான் ஆனால் இவர் கூட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன் இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் நிறைய விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்லுவார் திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும் நான் அந்த கவிநடியில் பேச தெரியாது என்னுடைய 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 லாங்குவேஜ்ல பேசினான்னு அவர்கிட்ட போய் நான் சொன்னேன் திரையுலகத்தை அவர் எப்படி நேசித்தார் திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது ஒரு தடவை இருபத்தி மூணாம் புலிகேஷங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை அப்போ கலைஞர் ஐயாட்ட போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன் சம்மன் ஐயா சண்முகிட்ட ஃபோன் பண்ணி அப்பாட்ட பேசுகிறேன் அப்படின்னே ஐயாட்டேன் பேசுகிறாங்க அது பற்றி குறிச்சிட்டார் உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார் எடுத்து சொன்னேன் ஐயா அவங்கள வந்து பார்க்கணும் தலைவரை அப்படின்னு என்னடா வடிவில் என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா ஒன்றும் இல்லை அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க அது ஏதோ புழுக்குராசில் ஏதோ பஞ்சாயத்தான் ராஜா குதிரையில் போகாமல் குவாலிஸ்லாடாக போவார் தலைவருக்கு தெரியாமல் உங்களுக்கு தெரியுமே தெரியும் தெரியும் என்னென்னு வாங்கிங்க சொன்னேன் ஒன்று இந்த படத்துடைய தயாரிப்பாளர் கூட்டிகிட்டு அவர் என்கிட்ட சொல்கிறார் தயாரிப்பாளர் இருபத்தி மூணாம் புள்ளி படத்துடைய தயாரிப்பாளர் என்கிட்ட சொல்கிறார் நான் போனேன் ஏழு நிமிடம் தான் நான் கொடுத்தார் இருபத்தி ரெண்டு நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு சமூகா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னாரு ராசாவுக்கு போட சொன்னார் அவர் போட்ட ஏ யோ ராஜா குதிரையில போறாங்கிறாயம் இல்லையா ஆ அது என்னன்னு பார்த்து உடனே இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா என்னார் நீ ராஜா தான் என்று அவரை அவரை கலைக்கிறார் வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்கிறார் அப்படி தாயா ஓ எம்ஜிஆர் அப்படின்னார் என்னைய சின்ன வகுத்த கலைச்சிருச்சு எனக்கு ஓ எம்ஜிஆர் ஆ ஓ எம்ஜிஆர் படத்துக்கு அந்த காஞ்சி தலைவர் எழுது நப்பா தாயா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனாக வருவார் எம்ஜிஆர் என்னால் பண்ண முடியலை அப்புறம் அதை தூக்கிட்டோம் அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தை அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி எம்சிஆர் இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் பண்ணலைன்னா அது மார்ச்சரிக்கு அரைக்கு போயிருக்கும் அது நேர பிறகு வரைக்கும் தான் போயிருக்காங்க தான் அந்த படம் வெளியே வந்துச்சு வெற்றி பெற்றுச்சு அது மட்டும் இல்லை கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும்போது முத முதல் அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாத சார் மூலியமாக அந்த படத்தை நீ சொன்னார் இப்படி அவர்கிட்ட இவ்வளோ விஷயம் இருக்குது அவரை எப்படி அதான் இப்போ புண்ணு பார்த்தேன் திராவிடம்னா என்னான்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு உள்ள போய் சுற்றி பார்க்கணும் கலைஞருடைய மணிமண்டவருக்கு அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும் உள்ளே போனா என்ன ரயிலெல்லாம் போகுது வண்டி உள்ள காட்சிகளை பார்த்தா இந்த ஆறாம் தேதியிலேருந்து மக்கள்லாம் துணியாக பார்க்கலாமா அதேன்னு சொன்னாங்க நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு அவர் வரலாறு பூரா அதில் உள்ள அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்க தமிழக முதலமைச்சர் அடார அடர் அடரா கண்கொள்ளா காட்சி அதை பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணுக்கு பத்தாதிங்க ஒரு மனிதனுக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும் அவ்வளோ அழகாக இருக்குங்க இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை கலைஞர் அவருக்கு மணி ஒன்றத்தை கட்டுறது யாருனாலுமே முடியாதுங்க யாருக்கு இந்த வரலாறு கிடையாது இது எங்கள் ஆத்தா சத்தியமாக உண்மைங்க அவ்வளோ அருமையா பிரமாம அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம் அவர் அண்ணாவை நேசித்தது அந்த சுவாசம் திருவள்ளுவர் நேசித்த சுவாசம் அந்த காற்று அவர் பட்ட உழைப்புரியது அந்த வலிமை அந்த எளிமை அந்த திறமை அவ்வளவும் இருக்குங்க ஒரு ஆளை அரவணைக்கிறது அவரை ஒவ்வொரு ஃபோட்டோட அந்த புகைப்படத்தை தான் பார்த்து உள்ள நான் அதுக்குள்ள இங்கேருந்து ஃபோன் வந்துச்சு ஏன் பார்த்தாச்சா தான் வந்துடுறேன் அந்த உள்ள பூரா சுற்றி பார்த்து வந்தாங்க இன்னைக்கு இந்த மேடையில் ஐயாவுடைய தமிழக முதலுடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன் ஒரு ஒரு தைரியமான புள்ளங்க ஒரு எதுக்குமே கேள்வி கேட்டாங்க நறுக்குன்னு பதில் சொல்லுவாரு டக்கு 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 இதுதான் சும்மா குழப்பில்ல ஆனால் எப்ப நினைப்பாங்களா அப்படிலாம் இருக்காது சாயங்காலம் ஆறு மணிக்கு அவ்வளோதான் பட்டு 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 பேசக்கூடிய சேகர்பா ஒன்று இந்த இந்த அறநல் துறைக்கு இவர் வந்து கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் இவர் மூலியமாக இன்றைக்கி வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சிருக்கு உங்களையெல்லாம் சந்தித்ததுக்கு பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அது ஐயா ஐயா பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்பு ஆகிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்களுக்கும் அங்க கூட இருக்குது இருக்கு பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் ரொம்ப நான் ஏன்னா நம்ம கட்சியில் பேசறதுக்க முடியும் எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள் அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்தித்தது இங்கே இருக்க மக்களை புறா சந்திச்சது பெருமையாக இருக்குது இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திரம் மாதிரியே இருக்குது எனக்கு ஐயா பல்லாண்டு பல்லாண்டு தமிழக முதலமைச்சர் நீரோடி வாழணும் அவருடைய பிள்ளை இருக்க பாருங்கள் மாமன்னன் சொன்னாங்களே அருமை அண்ணன் அருமை சோழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அது விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் அது இருந்தாலும் அலாட்டாக இருக்காங்க ரொம்ப ரொம்ப பயங்கரமான அவர்கெல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது அது ஆயிரம் பேச்சு பேச ஒரே வாரத்தில் ஒரு பல் சுட்டி பெறுவார் அப்புறம் தெய்வசாலி அவர் அவர் இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்குலாம் பெரிய ஒரு தான் கிடைச்சிருக்காரு அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மா தான் இந்த பதவியில வந்து உட்காரல அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வலுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்திரை பண்ணி மிஷாவில் போட்டு கசைக்கு பிடி தான் அந்த வெளியே வந்தார் அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காரு அவருக்கு தோல்வியே வராதுங்க மேடம் அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்ப தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம் பார்க்க முடியாது இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு அவர் நீளூடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு எங்களுடைய குழந்தைங்க ஐயனார நான் வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் உங்களோட சந்தை ரொம்ப நன்றி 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 மீண்டும் சந்திக்க நன்றியை மரியாதைக்குரிய வட்டக்கழகத்தின் செயலாளர் பொன்முடி அவர்கள் நன்றி ஒரு